ஆமா, சாமி வந்துக்குது வா.
அம்மா வந்திருக்காங்க, நல்லா வணங்கி கும்பிட்ற வாத்து முட்டை.
குனிஞ்சு கும்பிடுற கோசு முட்டை.
அம்மா தாயே,
எம்மா நாயே,
அம்மா ஆதிபரா சக்தி,
எம்மா ஆதிபரா சூத்தி,
அம்மா உலகத்தை காற்றை மாதா,
எம்மா உலகத்தை கெடுத்த மாதா,
அம்மா சமயபுரத்த மகமாயி, பாய்
எம்மா ஊரை கெடுக்கிற மகமாய், பயம் காட்டாதம்மா.
அம்மா அவனை கேள்வி கேட்டு எனக்கு கூலி கொடுமா.
அவனுக்கு கேள்வியா கொடுத்துட்டு எனக்கு கொமரியா கொடுமா.
விடுவான்.
யாருக்கும் குறையாத தம்பி. போகட்டும். சபையை பத்தலப்படி தோற்றம்
மகாலட்சுமி கடாட்சி மன்ற சபை.
திருவாகிய மகாலட்சுமி பிறந்த சபையிலே அமர்ந்திருக்கக்கூடிய தாய் தந்தைமார்கள், தலைவர், உபத்தலைவர், நாட்டாமை, கவுன்சிலர், வார்டு நம்பர், ஊர் பொதுமக்கள் அனைவருக்கும் இந்த சிறுவன் ஒரு வணக்கம்.
ஆ ஆ ஆ ஆமாம். ஆ வணக்கம்.
சபைக்கு வந்தனே அம்மா யாரு பேர் விளக்கம்.
ஆ தெரியலையம்மா.
அந்த முக்கண்ண தருணத்தீரல் அந்த முசிங்க
தமிழ் விளக்க வேணுமா புரிந்து விட்டது.
தம்பி விளக்கம் புரிந்ததா?
இப்படியே இல்லையம்மா.
முக்கண்ணன் தனக்கு தேவி, மூச்சிங்க பற்றி சக்தி இதோ.
தனக்கு தேவி. ஆமாம்.
ஓம் சக்தி பராசக்தி சொல்லக்கூடிய என் பெயரோ முக்கண்ணன் தேவி.
ஓம் சக்தி பராசக்தி ஆ ஆ முக்கணன் தேவி.
பார்வதி பார்வதி பார்வதி
பார்வதி பார்வதி பார்வதி என்று ஆ ஆ
ஆமா, அது மட்டும் தெரியும். யார் யாருக்கு வந்த
ஓ முக்கண தேவி இல்ல, முக்கண்ணன் தேவி. அதம்மா முக்கண்ணன் தேவி.
தக்கன் யாகத்துல பிறந்த முக்கண்ணன் தேவி பார்வதி பார்வதி விளக்கம்.
ஆ ஆ ஆ பார்வதி பார்வதி என்று.
ஆனா இன்னைக்கு யாரை பார்க்கணும்?
ஆ ஆ ஆ அடா, அந்த கோட்ரா இந்த வாட்ரா மாத்தணும்.
அந்த ஈசனா ஈஸ்வரியா? ஆமா, ஆண்டவர் வந்துட்டாரா?
ஆ
ஆண்டூர் வந்தா ரோட்ல போய் போய் ஏறாது.
ஆண்டவர் பஸ் வந்துச்சு, யார் போ. ஐயா துண்டை உதறேன்,
குண்டாதுடா குண்டு ஓதறியா?
நீங்க தானே உதற சொன்னீங்க
நேரம் இல்லை உனக்கு, என்னமோ தெரியல. ஜாய் குண்டாதிரா, உமா எவ்வளோ வந்து விட்டாளா?
ஐயா. ஆ வந்துட்டா.
வந்திருந்தால் வந்து இடமாக வர சொல்.
ஆ ஆ வர சொல்றேன் அவளை
எவ்வளோ
அப்படின்னு நீங்க சொல்லணும் சாமி.
உனக்கு பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டியா?
டேய்
அட சொல்றேன்.
3 முடிச்சுல 1.5 முடிச்சு நீ, 1.5 முடிச்சு நானா?
இல்ல சாமி,
2 வாழை மரத்துல ஒரு வாழை மரம் ஒண்ணுதா?
இல்ல இல்ல,
என் மகனை ஒரே குத்தா குத்துருவோம் கம்மியாச்சு.
குத்தாத நாத்தம் கிளம்ப அப்புறம்
டேய், என்ன சொன்னாரு அவரு?
பயம் காட்டாத அம்மா, பயம் காட்டாத.
என்னடா?
நான் ஒரே பொண்டாட்டிக்கு ஒரே ஆம்படியா.
ஆஹா
ஏன் அப்பெல்லாம் நாங்கள் 27 வச்சு நிற்கிறாங்களா?
ஏம்மா அவர் மறுபடி உத்தரவு.
ஆஹா,
நான் என்ன சொல்றது அவர்கிட்ட போய்?
யாரு? ஆ, அவர்கிட்ட போயிட்டு அம்மா வந்துருக்கான்னு சொல்லிட்டு சீக்கிரமா.
ஆ அப்படி நான் சொல்றத, அம்மா வந்திருக்காங்க,
ஆமா.
குண்டோதிரா யார் வந்திருப்பாது?
அம்மா வந்திருக்காங்க, அம்மா வந்திருக்காங்க.
கோவனூர்ல இருந்து அம்மா அங்க வந்தா அப்படி வீரமடைக்கு வர சொல்லு, நான் பாத்துக்கிறேன்.
எங்க அம்மா அங்க இருந்து வந்து உங்ககிட்ட புள்ள வாங்கிட்டு போலான்னு வந்துக்கிறாங்க.
இந்த நேரம் முடியாது, பவுடர் துவச்சு பார்த்து வரேன்னு சொல்லு.
ஓஹோ, இவர் உப்பு உப்பு கராக்கி ஆட்டங்குது இவருக்கு. உப்பு வண்டிக்கு வந்த, உப்பு வண்டிக்கு வந்த கராக்கி உனக்கு வந்துக்குது.
உப்பு கேராகி இல்லடா, உப்பு வண்டிக்காரனு கேராகி. ஏண்டா நான் போட்டுக்கிறது என்ன?
சாமி வாசம் ஹரி அரண் ஹரிதரன்.
ஹரிதரன்.
ஆ
இதை களைச்சிட்டு அம்மாட்ட வரேன்னு சொல்லு போ.
ஓஹோ, அவ எப்பயே அதெல்லாம் காஞ்சி கரம்பா போட்டு 60 வயசு ஆகி போயிடுச்சு. இதுக்கு மேல எங்க அவளுக்கு புள்ள கொடுக்க போற நீ? ஏம்மா
யாரடா வந்திருப்பாது?
ஏம்மா சொல்றேன், உங்களே படைத்த தெய்வம் உங்க அம்மா வந்திருக்காங்கன்னு சொல்ல சொன்னாங்க.
அவ சொன்னாளா?
ஆமா.
உமையவளா?
ஆ அம்மா திமிரு அவளுக்கு.
ஏண்டா எவ்வளவு ஆணுவம் அவளுக்கு, எனக்கு அவ அம்மாவாமா?
ஆ அதானா
உங்க அப்பா வர சொன்னான்னு போய் சொல்லு போய்.
தேவர சீசா.
சீசாவா?
டேய், என்ன சொன்னாரு?
அம்மா பயம் காட்டாது அம்மா.
ஏண்டா?
உன் கோயிலுக்கு வந்து குஞ்சா இருக்கிறான், கோழி குஞ்சு.
டேய், என்ன சொன்னாரு அவரு?
உங்களே படைத்த தெய்வம் உங்க அப்பா வந்திருக்குன்னு சொன்னாரு.
ஆஹா, யாருக்கு யாருக்கு யாரப்பா?
யாருக்கு யார் அப்பா தெரியலையா?
யாருக்கு யாரப்பா?
உன் குடும்பத்தை மாட்டி லோல அடிக்கிறேன் பாரு.
இன்னைக்கு நம்ம பார்க்கிறோம். அந்த ஈஸ்வரனா இந்த ஈஸ்வரியா?
ஆ ஆமா.
அந்த பரமசிவனா இந்த பார்வதியா?
ஆ இந்த இந்த சட்டியா இல்ல அந்த பேண்டா?
கொண்டு வந்துரா தான் இந்த ஆணவத்தில் வந்து கொண்டு இருக்கிறா உமையவள்.
ஆ ஆமா, ஈச பிடிச்சி சாமி,
இல்ல நானு
ஈஸ்வரன் சாமி.
கணவனே தெய்வம், கணவனே கற்பு, கணவனே ஆயுள், கணவனே சந்தாதி அப்படின்னு அழிமொழி அடைத்து வந்தால் அவளுக்கு இடமாக சொல்லு.
ஆ ஆமா, ஆயில், ஆமா. ஆ அப்படியே சொல்றதா?
என்ன சொல்ற?
நீ சொல்றத அப்படியே சொல்றேன்.
போய் சொல்லு போ.
ஏம்மா, கணவனே தெய்வம், கணவனே கற்பு, கணவனே செவப்பு,
ஆஹா. கணவனே தெய்வம், ஆஹா.
இல்ல மஞ்சள்.
கணவனே கற்பு, கணவனே தெய்வம்.
ஆஹா. ஆ.
கல்லு குடிச்சாலும் கணவன், புல்லா குடிச்சாலும் புருஷன்.
இல்ல மருந்து குடிச்சாலும் கணவன் தான்.
கோட்டை குடிச்சா
நீ சொன்னது ஒண்ணு விடாம சொல்றான்.
என் கண்டாட்டிய
என்ன புல்லானாலும் புருஷன்.
ஆ.
டேய், கணவனே சங்காதி, கணவனே ஆயுள், கணவனே தெய்வம், கணவனே மாங்கல்யம், கணவனே கற்பு அப்படின்னு ஓர் மனதான எண்ணி வந்தால்
கணவனே சன்னதி, கணவனே கோவில் சங்கதி, கணவனே ஆயுள், கணவனே பெட்ரோல். ஆமா. ஆ நான் சொல்றேன். அதுவும் இல்லாம இன்னொன்னு சொன்னாரு, கரெக்டா சொல்றேன் பாரு.
என்ன?
ஐம்புலையும் அடக்கி வந்தா இது சொன்னியா இல்லையா?
டேய் ஐம்புலன்
ஆ ஐம்புலு
ஓடி போ, உன் வாயில திரும்ப போட்டுக்கோ.
என் வாயில வரல, நான் என்ன பண்றேன்? ஏம்மா, ஐம்புலன்கள் அடக்கி வந்தால் கணவனே தேவன்.
ஆஹா. ஆ. அவருக்கு நான் அடிமையா?
அதானா?
அவர் எதுக்கானவர்?
ஆ ஆ
நான் பார்த்து படைச்சு நான் படைச்சவர்.
என்னடா அந்த சத்தம் போட்டு
ஆ அதானா?
அவருக்கு நான் அடங்கி போவதா? அவருக்கு நான் அடங்க முடியாது.
ஆ
அதனால முன்புறமா போறதானே. இப்ப நம்மளே போய் நேரடியா உட்காந்து எப்படி இப்ப போற மாதிரி?
ஆ ஆ
தில்லை அம்பல நதரே.
உங்களுக்கு என்னடா ஆச்சு? என்னடா லாடம் கட்டின குதிரை மாதிரி ஓடுறா? என்னடா மாட்டு ஆஸ்பத்திரி தேடுறாளா?
ஏண்டா என்ன சவாரி அடிக்கிறீங்க நீ அவனும்?
ஆமா, குதிரை சவாரி அடிக்கிறோம்.
டே குண்டாதுரா, டே குண்டாதுரா, அவர் அடக்க சொல்லு, அவர் அடக்க சொல்றா.
ஆ அது அடங்கி போய் 4 வருஷம் ஆகுது.
வேற கம்மியாச்சு.
பாத்தியாடா,
ஓ
நான் என்ன பல்லில் அது கவனம் நானு.
அடக்க சொல்றாங்களே, அடக்கா?
ஐயா அவர் ஆபரேஷன் பண்ணிட்டாரு.
அவருக்கு அடங்காம,
ஆமாண்டா, நானு புள்ள பார்க்காத ஆபரேஷன் பண்ணி இருக்கிறேன்.
ஆ
ஈஸ்வர குடும்ப கட்டுப்பாடு பண்ணிட்டாரு. அவரு 4 வருஷம் ஆகி போச்சு.
வேற கம்மியாச்சு, கம்மியா கம்மியாச்சு.
அப்ப கொட்டி அறுத்துட்டாங்களா?
பச்சையா அறுத்துட்டாங்க. வா
டேய் நம்பிக்கை இல்லை வெங்கடேஷா,
அவருக்கு அடங்காம
ஓ
டேய் நம்பிக்கை இல்லை, அந்த துணி கொஞ்சம் அவுத்து போறாங்க, அவுத்துல எத்தனை கீரல் இருக்கும் பாரு.
அது தயிர் ஏகப்பட்டதுக்குது. அதிகமா காலை விரிக்க போற தயிர் பிரிஞ்சிடும்.
டேய் குண்டாதுரா, அவர் கடகாம முன்புறமா போய் அமர்லான்னு பார்த்தா அவர் தலையில் இருக்கக்கூடிய கைத்திருக்கிற சர்ப்பமானது அவ புஷ்ரு அவ புஷ்ரு அப்படி கொத்த வருது.
ஆ ஆ ஆமா. ஆ ஆ ஆ
ஐயோ வெங்கடேஷ், ஐயோ பாம்பாண்டி அம்மாங்க.
டே வரேன். ஓ நீ ஊம்பாண்டி அம்மா இங்க.
அது அடக்க சொல்லு, அது அடக்க முடியாது.
ஏ வரேன். ஏம்மா ஐயா ஒன்னு அடக்கு ஒன்னு அடக்கு.
குண்டாதிரா அம்மா அம்மான்ற அம்மா விடாது.
அங்கேயே ஞாபகம் இருக்குது.
மத்தளக்காரன் சொல்றதெல்லாம் மூளை கோளாற போய் நிக்கிற
ஏன்னா அங்கேயே ஞாபகமா இருக்குது. அவங்க கிட்டனா துள்ளு மாவு பழம் எல்லாம் கிடைக்கும். உங்ககிட்ட நான் கஞ்சா சாராயம் தான் கிடைக்கும்.
கம்னாடி.
ஆ
அது கிடைச்சாதான்டா நல்லா உனக்கு ருசி.
டேய்
ஆ ஐயா உங்ககிட்ட வரும்போது இந்த மேல இருக்க முடியாத பாம்பெல்லாம் புசு புசுன்னு சீர்ந்து அடக்க சொல்றாங்க.
ஏண்டா பாம்பு சீர்தாம்மா அவளை பார்த்ததும்?
ஆ ஆமா.
பாம்பு எங்கெங்க இருக்கும்?
வலையில புத்துல புத்துல.
வலையில இருக்கு. டேய் பாம்பு புத்துல தான் இருக்கும்.
ஆ ஆமா.
ஆனா என்னிடம் இருக்குது பாம்பு, அவளிடம் இருக்குது பாம்பு.
ஆ எங்க இருக்குது பாம்பு?
ஏன் அரை கம்மியாடி இங்க வாடாங்க.
எங்க இருக்குது? ஒன்னு நீ வெளி வா, ஒன்னு வெட்டுறதா சரி.
ஏய்
இன்னைக்கு வெளிய வாடி.
ஏ கைதா, ஏ கைதா, ஏன் நொல்ல கைதா,
நீ வந்தா தனி ஆளு கிடையாது, ஒரு அடையாளம். வா
ஏன் நொல்ல கைதா, இங்க வாங்க. பாம்பு அவகிட்ட.
வாடி வாடி ஜக்கம்மா.
ஏய்
சொல்றி சொக்கம்மா.
ஓ
கம்மியாடி பாம்பு அவகிட்ட இருக்கிறான்னு அங்க என்னடா போய் வாலிவா வெளிவான்றவன்.
இப்ப நீ தானே சொன்ன அங்க பாம்பு இருக்குதுன்னு.
ஏ முட்டாள், அகம் என்பது என்ன?
ஆ
அகம்பாவம்.
அகம்பாவம்.
ஏன் இவள் எனக்கு முந்தி பிறந்து விட்டாள்.
ஆ ஆமா.
முந்தி பிறந்த உடனே தாயாக வேண்டும், தாரமாக முடியாது.
ஆ ஆ முடியாது.
அதனால என்ன செய்தேன்?
ஆ
மலையரசனை மகளா பிறக்க செய்தேன்.
ஆமா.
அந்த நெற்றிக்கண்ணை என்னிடம் வாங்கி நெற்றிக்கண்ணால் பஸ்பமாக இருக்கு மலையரசன் மகளா பிறக்க செய்தேன்.
ஆ வாங்கி எரித்து அந்த வகையில.
ஆமா, நான் திருமணம் செய்தேன்.
ஆ ஆமா.
ஆனா இந்த வயதுக்கு மூத்தவளை யாராலும் திருமணம் செய்யக்கூடாதான்.
ஆ செய்யக்கூடாது.
எனக்கு வயசுக்கு மூத்தவ.
ஆ
அதெல்லாம் அடங்கா அடங்காத இருக்கிற பத்தியா.
அடிய பாரி அடிய பாரி அடிய.
அதனால நெத்திக்கண்ணை நான் வாங்கி பஸ்பமாய் எரித்து மலையரசன் மகளா பிறக்க செய்தார்.
என்னமோ புள்ள என்னமோ புள்ள குதிக்குது. ஆ
அவன் அந்த அகம் இன்னும் அவளுக்கு அடங்கல.
ஆ
அந்த அகம் என்பது பாம்பு. இந்த அகத்தை அடக்கி வந்தால் மரியாதை கொடுத்து, கணவர் என்று மரியாதை கொடுத்து வந்தால் பாம்பு சீராது அப்படின்னு சொல்லு போய்.
ஆ ஆ ஆ ஆ ஏன் வரேன் ஏம்மா நீ வேற.
டேய் குண்டாதுரா,
என் அம்மா அடிக்கடி பணம் காட்டுறான்.
அடக்க சொன்னாரா இல்லையா?
ஆ அடிக்கிட்டாரு, அவர் அடக்கிட்டார்.
எப்படி எனக்கு அடங்க விட்டால் உலகத்தை படுத்தது யாரு?
ஆ ஆமா நீங்க தான், நீங்க தான், நீங்க தான், நீங்க தான்.
இந்த மலையை படுத்தது, உன்னை படுத்தது, அவரை படுத்தது. ஆமா, அனைத்துக்கு முதலவே சக்திதான்.
ஆ ஆமா நீங்க தான்.
முன்புறமாக போனாதானே பாம்பு கொத்து வருது.
ஆ ஆ ஆமா.
இப்ப பின்புறமா போயிட்டு அவர் இடபாகத்துல அமர்ந்துடலாம்.
ஆ ஆமா.
எப்படி இடபாகத்துல
எடப்பாளையத்துல உக்காரணும்.
ஏன் குணத்திற்கு உக்காருங்களா?
சரி போயம்மா.
எப்படி போற மட்டும் பாரு.
ஆ
ஐயா தில்லை அம்மல நகரே.
ஏண்டா
வீட்டுல படுத்தா கரண்ட் பில் எவ்வளவு?
ஏ வெங்கடேசா, வெங்கடேசோ,
வீட்டுக்கு போ, கரண்ட் பில் ஆகுது. அத்தா ஆரியாத்தா
ஏண்டா டே வெங்கடேசோ, டே வெங்கடேசா, நான் சீசா நான் போட்டுருக்கு வாங்க.
ஐயா சீசா.
ஏண்டா என்ன நீ உண்மை மேல டொக்கு பாரி வைக்கிறீங்களா உடம்புல?
இல்ல இல்ல என்னன்னு கேட்டு வரேன்.
டேய் டேய் குண்டாதுடா, முன்முறமா போனாதான் பாம்பு சீடுறானு, பின்முறமா போயிட்டு அம்மா நான் பார்த்தா அவர் குடிக்கிற கஞ்சா, அதோட தடை கஞ்சா எல்லாம் அவர் குடிக்கிட்டு பத்தாம அவர் பக்கத்துல இருக்கக்கூடிய பூதங்களை கொடுத்துட்டு குடிச்ச உடனே நான் கிட்ட போனேன், உன்னை கையை பிடிச்சி ஈக்குது, உன்னை காலை பிடிச்சி ஈக்குது, உன்னை புடவை பிடிச்சி ஈக்குது, உன்னை சட்டி ஜாக்கெட் பிடிச்சி ஈக்குது.
என்னம்மா? ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ பேய் பூதெல்லாம் குடிச்சிட்டு ஆ ஆ ஆ ஆ நான் சொல்லிட்டு வரேன். ஆ தேவரம் வரேன். ஆ ஐயா, முன்புறமாக வந்தாதான் இந்த பாம்பெல்லாம் சீருதுன்னு சொல்லிட்டு பின்புறமாக வர முடியாத வேலையில் உங்க கூட இருக்கக்கூடிய இந்த பேய் பூதெல்லாம் கஞ்சாவை குடிச்சிட்டு
சுத்தி இருக்க முடியாத என்னிடம் இருக்க முடியாத பூதத்தானுங்களா?
ஒன்னு சேலையை பிடிச்சிருக்குது, ஒன்னு பாவாடை பிடிச்சிருக்குது, ஒன்னு ஜாக்கெட்டு பிடிச்சிருக்குது, ஒன்னு புறாவை பிடிச்சிருக்குது.
சேலை பிடிச்சி என்னது பொறன்னா என்னடா?
புறா அத பாடி
சாமியாட பாடி போடுது.
சாவ போற கேள்வியே போடுறா. சாமி போட்டா என்ன தப்பு கிடையாது.
சாமி போட்ட என்னன்றியா? ஏய், என்னிடம் இருக்க முடியாத பூதத்தானுங்களா அவனை விரட்டுதாமா?
ஆ ஜட்டி பிடிச்சலாம் இருக்குதான்.
டேய் என்ன சட்டிடா?
ஏன் தெரியுமா?
ஆ
அது என்ன காரணம்? கணவர் என்று மரியாதை கொடுத்து வருவது கிடையாது அவன்.
இது வரைக்கும் வரல.
அந்த பரமனா இல்ல இந்த உமையவளா அப்படின்னு ஆணவத்தில் வருகின்றார்.
ஆ ஆமா, திமிர் மேல.
ஆமா, அந்த ஆணவத்தில் அடக்கி கணவர் தெய்வம் என்று நினைத்து வந்தால் பூதத்தானங்களும் ஒண்ணும் பண்ணாது.
ஆ ஆ ஆ ஆ வரேன். ஏம்மா, உங்ககிட்ட இருக்கிற ஆணவத்தெல்லாம் அடக்கி கணவனே தெய்வம்னு போனா அந்த பேய் பூதெல்லாம் ஒண்ணும் பண்ணாதான் வரவேற்பு கொடுக்கும்.
ஆ அடக்கி ஆஹா ஒண்ணும் பண்ணாதா? அப்படியா?
ஆமா,
நீ நோரு, நீ வெளியே போட அப்படியே.
நான் வெளியே போறேன், தண்ணி எடுத்துட்டு வர சொல்ல அவரு.
ஆ டேய் ஓ என் மன்னவா
கண்ணே பார்வதே.
அல்ல ஆண்டவரே உங்கள் பாதம் அல்ல வரந்தாரோ அத்தனரே உங்கள் பாதம் அத்தனரே உங்கள் பாதம்.